ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. நம்மளோட சாய், உங்களோட சாய் நிச்சயமாக நீங்கள் கேட்குறத கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருங்க. அவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. உங்கள் சாயோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதுமே வந்து உண்டு. இந்த நிமிஷம் ஒரு நிமிஷம் வந்து யோசிச்சு பாருங்கள். இந்த நிமிஷம் வாழ்க்கையில் நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்களோ அதை முழுவதும் அதை ஏற்றுக்கோங்க. அது நல்லதோ கெட்டதோ எதா இருந்தாலும் சரி, எல்லாமே சரியாகும். இப்போ ஒரு கெட்டது நடக்குதுனாலும் அதுலேயும் ஒரு நல்லது இருக்குது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தால் கூட நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புலேருந்து நம்மளோட அப்பா காப்பாற்றிருக்காரு, நம்மளை அந்த சின்ன விஷயத்துலேருந்து காப்பாற்றிருக்காரு அப்படின்னு நினச்சிக்கோங்க. பெரிய விஷயமா கூட இருக்கலாம். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இதெல்லாம் பெரிய விஷயம், சரியே பண்ண முடியாதுன்னு. ஆனால் இதை விட பெரிய ஆபத்து உங்களுக்கு காத்துக்கிட்டு இருந்திருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை கூட வந்திருக்கலாம். நிறைய இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, எத்தனையோ சாய் பக்தர்கள் மிக மிக கொடுமையான வியாதியிலிருந்து கூட வந்து மீண்டு வந்திருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க, அப்பா அவங்க வந்து காப்பாற்றிருக்காரு. நம்ம வந்து நினைக்கிறோம் மிக மிக கொடுமையான ஒரு நோய் அப்படின்னு. எத்தனையோ சகோதரிகள் சகோதரர்கள் கேன்சர்லேருந்தெல்லாம் மீண்டு வந்திருக்காங்க. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க எல்லாம் அந்த டைமில் கூட சாயை நம்புனாங்க. முக்கியமாக அவர் வந்து வெறுக்கலை ஒதுக்கலை. அதாவது வெறுக்கலை ஒதுக்கலை அப்படின்னா ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே, பாபா நான் உங்களை இத்தனை நாள் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேனே, நீங்கள் தானே என்னோடய தெய்வம் அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்தேனே, அப்படி இருக்கும்பொழுது எனக்கு இந்த வியாதியை கொடுத்துட்டீங்களேன்னு அவங்க ஒரு நிமிஷம் கூட யோசிக்கலை. பாபா எனக்கு இது வந்திருக்கு, ஆனால் உங்களுக்கு தெரியும், என்னை காப்பாற்றுவீங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு இருந்தாங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இருந்த எத்தனையோ சகோதர சகோதரிகள் இன்றைக்கி வந்து மீண்டு வந்திருக்காங்க. கேன்சர் மட்டும் கிடையாது, அதை விட கொடுமையான வியாதியிலேருந்து கூட மீண்டு வந்திருக்காங்க. இன்னும் நிறைய அற்புதங்கள் நிகழ்த்திக்கிட்டே தான் இருக்கார் சாய். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல இருந்து வச்சுக்கணும். அதாவது எப்பொழுதுமே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், எந்த ஒரு ஆபத்து வந்தாலும், எந்த ஒரு தடங்கள் வந்தாலும் அதை முழுவதுமாக நம்ம முதல்ல ஏற்றுக்கணும். சரி, இது வந்துருச்சு, இது சரியாகும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து மனசுக்குள்ள வந்து இருக்கணும். அதை விட்டு அதை ஏற்றுக்காமல் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை வந்து முழுவதுமாக அந்த ஏற்றுக்க பழகிக்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நம்மளால் மீண்டு வர முடியும். ஏற்றுக்காமல் நம்ம வந்து நெகட்டிவாக வந்து யோசிக்க ஆரம்பித்தோம், எதிர்மறையாக யோசிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நிச்சயமாக அதிலிருந்து நம்ம மீண்டு வருவது மிக மிக கடினம். இதை தான் நம்மளோட சாய் நமக்கு எப்பொழுதுமே சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காரு, சொல்லி கொடுத்தாரு. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் எல்லாரும் வந்து மறந்துட்டோம். அதை மறந்துட்டு பாபாவுக்கு வந்து அந்த மந்திரம், இந்த மந்திரம், இந்த பூஜை பண்ணுங்கள், அந்த விளக்கேற்றுங்க, இதில் தான் நம்மளோட கான்சன்ட்ரேஷன் இருக்குது. ஆனால் பாபா சொன்னது, பாபா வந்து எந்த மந்திரமும் யாருக்கும் வந்து சொல்லிக் கொடுக்கல. நம்ம சச்சரிதம் வந்து படிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நான் வந்து பாபாவோட மந்திரம் பண்ணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு. பாபாவுக்குன்னு தனியான மந்திரங்கள் கிடையாது, எந்த ஒரு பூஜை முறைகளும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் இருக்குது, பாபாவுக்கு நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்கணும். எதுவாக இருந்தாலும் முழுவதுமாக ஏற்றுக்கணும். என்னோடய பாபா என்னை காப்பாற்று முழுவதுமாக சரணடையணும். அதான் நம்பிக்கை தான். அதை விட்டுட்டு நம்ம எதிர்மறையாக சிந்திக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம பாபாவோட அருளும் ஆசையும் வந்து நமக்கு வந்து முழுவதுமாக அது கிடைக்காது. அதை மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு கடினமான சூழ்நிலையில் இப்போ இருந்தாலும் இது அனைத்தும் சரியாகும்னு நம்புங்க. நிச்சயமாக உங்கள் சாய், நம்ம சாயோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். எப்பொழுதுமே நம்ம நம்பிக்கையோடு இருப்போம். நடக்கிற எந்த விஷயமா இருந்தாலும், நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அதை முழுவதுமாக அதை ஏற்றுக்குவோம். பாபா பார்த்துக்குவாரு நம்புவோம். நிச்சயமாக அந்த கடினமான காலகட்டங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக போயிடும். நம்மளே ஆச்சரியப்படுவோம், எப்படா இது நடந்துச்சு, எப்படி இவ்வளோ சீக்கிரமாக போணுச்சு, எப்படி நமக்கு இவ்வளோ தைரியம் வந்தது, எப்படி இதெல்லாம் தாங்கிக்கிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு யோசித்து பார்க்கும்போது நமக்கே நம்மளை பார்த்து ஒரு பெருமையாக வந்துருக்கும். நம்ம இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்திருக்கோமான்னு. அந்த அளவுக்கு சக்தியை வந்து கொடுப்பார், மனதளவிலையும் உடல் அளவிலையும் வந்து கொடுப்பார் பாபா. ஆனால் அதே நிமிஷத்தில் நம்ம நல்லதை நினைக்கணும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் கெட்டதை நினைக்கக்கூடாது, எதிர்மறையாக சிந்திக்கக்கூடாது, யாருக்கும் சாபம் இடக்கூடாது, நல்லதை நினைக்கணும். மனசில் நல்லது இருந்துச்சு, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக நம்ம நல்லா இருப்போம். நான் அப்படி தான் இருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கே வந்து 4 பேருக்கு வந்து உதவி செய்கிற நிலமையில நான் 4 பேர் உதவியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே வேணாம். 4 பேருக்கு உதவி செய்கிற இடத்துல கொண்டுட்டு போய் வைப்பார் பாபா. நேத்தி ஒரு சகோதரி வந்து பார்த்துருப்போம், மேஜர் ஆகிட்டாங்க. டாக்டர் படித்தவங்க, MBBS முடிச்சுட்டு அவங்க இன்றைக்கி மிலிட்ரியில் வந்து ஆர்மியில் உயர்ந்த பதவிக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ அந்த சகோதரி பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து அறக்கட்டளை மூலமாக தான் வந்து படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அப்பா கிடையாது, அவங்க அம்மா தான் வளர்த்துருக்காங்க. ட்ரஸ்ட்டு மூலயமா படித்தவங்க, ட்ரஸ்ட்டில் வந்து படித்து இன்றைக்கி அவங்க வந்து ஒரு 4 பேருக்கு வந்து உதவி செய்கிற நிலமையில இருக்காங்க. அவங்க வந்து ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து அது மூலமாகவும் நிறைய குழந்தைகள் வந்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் வாழ்க்கை எப்படிலாம் மாறுதுன்னு. கடினமாக முயற்சி எடுக்கிறாங்க, அதற்கான பலன் கிடைக்கிது. அவங்க அம்மா மிகப்பெரிய சாய் பக்தை. அவங்களோட குழந்தைக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை பாபா அமைச்சு கொடுத்துருக்காரு. அவங்களோட போராட்டமான வாழ்க்கையில் பாபா எப்படிலாம் துணையாக இருந்திருக்காரு. அறக்கட்டளை மூலமாக ஒருத்தவங்களோட உதவியை பெற்று படித்து இன்றைக்கி பெரிய ஆளாகி இன்றைக்கி அவங்க 4 பேருக்கு வந்து உதவி செய்கிறாங்க. மனதளவுலையும் உடலளவுலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்ட குணம் வந்துருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், மிகப்பெரிய சக்தி இருக்கணும். சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த சியாச்சின்லலாம் வந்து ஒர்க் பண்ணுறது. இப்போ சியாச்சினில் இருக்காங்க, அங்கெல்லாம் -20 வரைக்கும் கூட போகும். -20னா நினச்சி பாருங்கள் டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கும்னு. அந்த அளவுக்கு போகிற இடத்துல வந்து இன்றைக்கி தனியாக ஒரு பெண்மணி வந்து இருக்காங்க, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க அம்மாவோட பிரார்த்தனை, அவங்க அம்மா பாபாவை நம்பினது எப்படிப்பட்ட ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுத்துருக்காரு அந்த குடும்பத்துக்கு. அந்த குடும்பத்துக்கு அமைத்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களால இன்றைக்கி எத்தனையோ குழந்தைகள் நல்லா வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்படி தான் நம்மளோட வாழ்க்கையை வந்து மாறும். நம்புங்க. எந்த ஒரு பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக நீங்கள் பாதிப்புக்கு உண்டாகி இருந்தாலும் சரி, கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டிருந்தவங்களாலும் சரி, நம்பிக்கையோடு போராடுங்க, முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பாபாவோட அருளும் ஆசையும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்த வந்து ஒப்படைச்சிருங்க. இதெல்லாம் தீர்க்க முடியாது அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லாமே தீர்க்க முடியும். தீர்க்க முடியாத பிரச்சனைங்கிறதே கிடையாது. அதுவும் பாபா கிட்ட அந்த வார்த்தைக்கு இடமே கிடையாது. இல்லைங்கிற வார்த்தையே அவரோட அகராதியில் வந்து கிடையாது. கண்டிப்பாக எல்லாமே சாத்தியமாகும். அண்ட சராசரங்களையும் கட்டி ஆளும் சாயி எந்த கிரக நிலையும் மாற்றி படைப்பார், மாற்றி அமைப்பார். ஜாதகம், சனி பயிற்சி, எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, எந்த தோஷம், எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எதுவுமே வேணாம். சிம்பிள், ஒன்றே ஒன்று தான், அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள், அவரை நம்புங்க, அது போதும். மனதால் பாபாவுக்கு பூஜை பண்ணால் கூட போதும். நீங்கள் பெரிய அளவில் அது இதுன்னு பண்ண முடியலன்னா கூட, நீங்கள் நிறைய பேர் நினச்சிருப்பாங்க, என்னால் வந்து இந்த கோவிலுக்கு வந்து உதவி பண்ண முடியல, எனக்கு வந்து அன்னதானம் பண்ண முடியல, 4 பேருக்கு உதவி செய்ய முடியல, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். எதுக்கும் கவலைப்பட வேணாம். அதே மாதிரி தான் வந்து கோவிலுக்கு போக முடியல, எனக்கு வந்து வயசாகிருச்சு, என்னை வந்து கூட்டிகிட்டு போக முடியல, என்னால் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து யாரும் இல்லை, என்னால் கோயிலுக்கு போக முடியல, ஷீரடிக்கு போக முடியல, இந்த மாதிரிலாம் யாரும் எதுவும் நெகட்டிவாக வந்து யோசிக்கவே வேணாம். மனசால் அவரை நம்புங்க, அது போதும். அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள், அவர் வந்துடுவார். அவர் உங்கள் கூட தான் இருக்கார். அதை முழுவதுமாக நம்பினாலே போதும். எத்தனையோ பேர் இப்போ அந்த ஷீரடியில் வீடு நான் பார்த்துருக்கத சொன்னேன்ல, பால் காய்ச்ச போகிறேன், அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நீங்கள் அங்கெல்லாம் போய் பால் காய்ச்சிறீங்க, அங்கே உங்களுக்கு வீடே வந்து பார்த்துட்டீங்க, பாபாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து முழுவதுமாக இருக்குது, நான்லாம் ஷீரடிக்கே போனதில்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அந்த மாதிரி வருத்தம்லாம் தேவையே கிடையாது. எதுக்காக வருத்தப்படணும்? இப்போ நான் வந்து இப்போ இந்த யூடியூப் சேனல் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு அமைஞ்சதுனால என்னால் அங்கே போக முடியுது, அங்கே நான் போய் தங்கியிருக்கேன். இதே நான் ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தேன், இப்போ உங்களை மாதிரி இருக்கேன்னா என்னால் இந்த மாதிரி பண்ண முடியுமா? அதான், அதாவது ஒரு வேலை எனக்கு சேர்ந்து அமைஞ்சதுனால நான் வந்து போகிறேன். அதனால் ஷீரடிக்கு போக முடியல, அதனால் வந்து நம்ம வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவங்க வந்து கிடையாது, அந்த மாதிரிலாம் எதுவுமே யோசிக்கவே வேணாம். ஷீரடிக்கு நீங்கள் போகணும் போக வேணாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஷீரடி மண்ணை மிதித்தவங்க புண்ணியம் செஞ்சவங்க, ஷீரடிக்கு போக முடியாதவங்க புண்ணியம் செய்யாதவங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் அதெல்லாம் நினச்சி எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா பாபா உங்களை எப்படியாவது வந்து அங்கே வந்து வர வைப்பார். அதுக்கான காலகட்டங்கள் வந்து அமையும். அதுக்காக நீங்கள் போகாமே இருக்க மாட்டீங்க, போகவே முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்ல வரல. அதுக்கான காலம் வரும். அதுக்காக அதையே நினச்சிக்கிட்டு அங்கே போனால் தான் எனக்கும் சரியாகும் அப்படிலாம் வந்து யோசிக்காதீங்க. அதை பண்ணால் தான் சரியாகும், இந்த பூஜை பண்ணால் தான் சரியாகும், கோயிலுக்கு போகணும், அதெல்லாம் எதுவுமே வேணாம். பாபா மனசில் நினைங்க, அவர் சொன்னது அது ஒன்று தான். நீங்கள் எங்கே இருந்தாலும் போதும். பார்த்துருப்போம், சச்சரித்திரத்துலலாம் வந்து பார்த்துருக்கோம். விபூதியே இல்லாமல் பாபாவை நினச்சிக்கிட்டு வீட்டில் பூஜை செய்கிற அந்த விபூதி ஊதுபத்தியோட சாம்பல் அதை கூட வந்து விபூதியாக இருந்து ஒரு குழந்தையோட உயிரை வந்து காப்பாற்றிருக்கு. நம்ம எல்லாம் வந்து படிச்சிருக்கோம்.
எல்லாம் வெறும் கதை கிடையாது, கட்டுக்கதை கிடையாது. எல்லாம் இப்போ நடந்தது, ஒரு 100 வருஷம் எல்லாம் இப்போ நடந்த கலியுகத்தில் நடந்த நம்ப முடியாத அதிசயங்கள் இன்னும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் எத்தனையோ அதிசயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது நம்மளோட வாழ்க்கையில், உங்களோட வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும். எல்லாத்தையும் யோசித்து பாருங்கள். போதும், எல்லாமே சரியாகுங்கிற நம்புங்க. போதும், கஷ்டப்பட்டது, மனசில் தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டுட்டு வந்து எதிர்மறையாக யோசித்தது, இது எல்லாம் போதும். நேர்மறையாக சிந்திப்போம், நல்லதை யோசிப்போம், நிச்சயமாக நல்லது நடக்கும் நம்புவோம், கண்டிப்பாக நடக்கும். முழு நம்பிக்கையோடு இருங்க. இதுதான் உண்மை. இந்த உண்மையை எப்பொழுதும் மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நம்மளோட பாபா, உங்களோட பாபாவோட ஆசீர்வாதம், உங்களோட சாயோட ஆசீர்வாதம் எப்பொழுதுமே உண்டு, எப்பொழுதுமே உண்டு. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான். இதை முழுவதுமாக நம்புங்க, எல்லாமே மாறும். நம்பிக்கையோடு இருங்க, போராடுங்க. நீங்கள் நினைக்கிறது நிச்சயமாக நடக்கும். உங்களோட போராட்டம் வெற்றிகளை தான் முடியும். நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.